ஈன்றெடுத்த அன்னைக்கு முதுமையில் உணவிடுவது ஆயிரம் ஆலயங்களுக்குச் சென்று இறைவனை பூஜை செய்வதற்கு சமமாகும். நீ ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்கள் அத்தனையும் உனக்கு சொந்தமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு சொந்தமானது. அன்பை யாரிடத்திலும் கேட்டு வாங்காதீர்கள். யார் இல்லாவிட்டாலும் இந்த பூமி சுற்றி கொண்டே இருக்கும். உனக்கு நீ மட்டும்தான் நல்ல உறவாக இருக்க முடியும். துன்பத்தில் இருக்கும் பெற்றோர்களை உடனே சென்று பார். அப்போதுதான் நீ துன்பப்படாமல் இருப்பாய். தாய் தந்தையர்கள் உயிரோடு இருக்கும் வரை உனக்கு அவர்களுடைய மதிப்பு தெரிவதில்லை. அவர்கள் போன பின்புதான் அவர்களுடைய பேரன்பு உனக்கு புரிய ஆரம்பிக்கும். உன்னுடைய முன்னேற்றத்திற்காக ஏணியாக இருந்து செயல்பட்டவர் உனது அப்பா. நீ மேலே வந்தவுடன் அவரை எட்டி உதைத்து கீழே தள்ளி விடாதே. பெற்றோரிடம் பேசும்போது கனிவோடு நிதானமாக பேசுங்கள். ஏனென்றால் நீதான் அவர்களிடத்திலே நன்றி கடன் பட்டிருக்கிறாய் என்பதை ஞாபகம் வைத்துக் கொண்டு அவர்களிடம் நடந்து கொள்.